பாருங்க நான் தீவிர வாத்தியார் ரசிகர் நான் இந்த படத்தில் வில்லன் தம்பி ஆனந்தராஜ் வந்து வாத்தியார் ரசிகராக நடிச்சுட்டாரு நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அவருன்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட வந்து கரலாக்கட்டையை வந்து வாங்கினவர் இவர் தான் ஆனா இந்த கரலாக்கட்டையை கொடுத்தது என்கிட்ட தான் எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரு அதே போல ஏதோ கார்த்திகார்தங்காட்டு நாங்கள்லாம் விட்டு போனா போதும் ஆயிரத்துல ஒருவன் அப்படிங்கிற டைட்டிலுக்கு வேற யாராச்சும் நடத்துந்தாங்க குப்பு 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 நெறிஞ்சிருக்கு உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன் ஆதரவற்று மக்கள் துடிப்பதையும் பார்த்தேன் மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் அக்கிரமங்களுக்கு முடிவே இருக்காது என்பதை அறிந்தேன் படையிலிருந்து விலகினேன் புரட்சி கூட்டத்திலே பூந்தேன் என்ன நாடோடி மன்னன் அறுபத்தி ஆறு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் அறுபத்தி அஞ்சு பொங்கலுக்கு எங்கு விட்டு பிள்ளை அறுபத்தி பொங்கலுக்கு அன்பே யாருடைய தாகமாக இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்டியனின் கடமை எந்த படம் ஆயிரத்தில் ஒருவன் நிறைய புரட்சி தலைவர் ரசிகர்கள் வந்திருப்பீங்க நினைக்கிறேன் இங்க வா வாத்தியார நடிக்கிறது எங்க வீட்டு பிள்ளை வந்து சூரியாவும் கார்த்தி எங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டு பிள்ளை வாத்தியார நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி ஞானவேல் ராஜா தம்பி கலை உலக மார்க்கண்டேயன் சிவகுமார் அவர்கள் அண்ணன் சொன்னா அடிச்சு போடுவாங்க நீங்க சின்ன பையன் மாதிரி இருக்கிறீங்க உங்களை போய் நான் எப்படி அண்ணனு சொல்றது நலன்குமாரி சார் சார் நலன்குமாரி சார் டைரக்ட்னா குமாரசாமி அவர்கள் டைரக்டர் அத்தனை பேருக்கு தம்பி ஆனந்தராஜ் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் கார்த்தியின் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வளகம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இது பாருங்க நான் தீவிர வாத்தியார் ரசிகர் நான் இந்த படத்தில் வில்லன் தம்பி ஆனந்தராஜ் வந்து வாத்தியார் ரசிகர நடிச்சுக்கிட்டாரு கேட்டார் நான் டைரக்டர்கிட்ட கேட்டு அதை ஓபன் பண்ணலான்னு சொல்லிட்டாரு நீங்கள் தலைவர் ரசிகர் தானே ஆனந்தராஜ் தம்பி இல்லைங்க டெஸ்ட்டு டெஸ்ட் இருக்குது அது உட்கார முடியும் பாருங்க சு நான் சொல்ற டயலாக் எல்லாம் எந்த படத்தில்ன்னு சொல்றேன் சும்மா நடித்த கேரக்டராக மாறும் ஏன் ஜொழசாமி என் தாய் எனக்கு பார் ஊட்டி வளர்த்தாங்க இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஊட்டி வளர்த்தாங்கடா இந்த தாயை விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் கோழை இல்லடா ஒரு ஒருபடி மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய பரம்பரையில் வந்தவன்டாண்ணா டேய் நூலெண்ண ஆயிரம் என்ன லட்சம் பேர் ஒன்னு கோடி பொலையெழுத்தம் இருந்தாலும் இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதுடா நான் ரத்தம் சிந்துனா அது இந்த மண்ணில தாண்டா கலக்கும் நான் உடல் கீழே சாஞ்சா அது இந்த தாண்டா அணக்கும் ஏன் உயிர் போனா இது இந்த மண்ணில தாண்டா போகும் ஆனா அந்த நேரத்துல நான் எழுப்ப போகும் உரிமை குரல் இங்கு மட்டும் இல்லை எங்கெல்லாம் உழைக்கிறம் இருக்கிறானோ எங்கெல்லாம் அவனுடைய வேர்வை தொழில்கள் விழுதோ அங்கெல்லாம் என்னோட உரிமை குரல் உழைச்சுக்கிட்டே தாண்டா இருக்கும் பாதி பேர் கிடைச்சிருக்காரு உரிமை குரல் படத்துல சரி இது இது வந்து வந்து அவரு துப்பாக்கி சூடு வாங்கினதுக்கு அப்புறம் துப்பாக்கி சுடுறதுக்கு முன்னாடி ஒரு அவருடைய வாய்ஸ் இருக்கு தெரியுமா சொல்லுங்க ஒரு படத்துல அஞ்சலி தேவி அம்மா வந்து ஒரு சுவாதிகாரி ராணி அவங்க தலைவர் வந்தோன்னு அவங்க மேல கத்தி எடுத்து வீசிடுவாங்க அப்போ தலைவர் பேசுற ஒரு வசனம் என்னை கொல்ல இறந்தீர்களே அதே கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள் குறி தவற மாட்டேன் தவறுமானால் குறி வைக்க மாட்டேன் வழிமுடி வீழ்ந்தது மகார யானை மகாராணையரை வீழ்த்துவது சுலபம் என்பது கரிகருவியாக ஆனால் ஆத்திரக்காரன் அல்ல கரிகாலன் அவன் கேட்கும் நீதியை நின்று நிதானமாகத்தான் கேட்பான் இது மகாதேவி மர்ம யோகி மர்ம மாயுக்கு வந்ததெல்லாம் அடிக்க சரி சரி மடிச்சிருக்கு மடிச்சிருக்க சரி இத சொல்லுங்க படையிலே சேர்ந்தேன் மக்களுக்கு பணிபுரிய நாட்டை காக்க அறிந்தேன் மக்களை மக்களை வேண்டிய வைத்தது என்று உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன் மக்கள் பார்த்தேன் மக்கள் அழுத கண்டிய ஆரணப் சண்டை வேண்டாம் உணவு வேண்டும் வாழ்வு வேண்டும் என்று அழுதுவார்கள் அவர்களை அடிக்கச் சொல்லுவார் தளபதி அனைத்து மனசாட்சி உள்ளம் குடித்தது உதிரம் கொரித்தது ஏன் இப்படி எதற்காக நடக்கலாமா சரிதானா இவைகளை எனக்குள் நானே கேட்டுக்கொண்டேன் ஒரே ஒரு முடிவுக்குத்தான் வந்தேன் மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் முடிவே முடிவேற்காது என்பதை அறிந்தேன் படையிலிருந்து விலகினேன் புரட்சி கூட்டத்திலே பூந்தேன் புரட்சிதும் பயாதீர்கள் இது ஆலயத்திற்கும் ஆயுத புரட்சி அல்ல அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவுப் பொருட்களை கத்து இல்லாத ரத்தம் சிந்தாத அறிவு புறக்கியது என்ன நாடோடி மன்னன் என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைய உண்டு நம்பிக்கை இல்லை அதுதான் சரி மனோர் சார் கேட்பார் வாத்தியார் பார்த்து நிறைத்து நிற்கும் என் அதிகாரத்தின் ஆழம் புரியவில்லை உனக்கு உங்கள் அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமா அதிகாரமா என்றென்றும் நிலைத்திருப்பதற்கு அது வந்து ஆயிரத்தி ரூபாய் படத்தை சோசியல் ஒட்டட படியணும்னு யாருமே ஆசைப்படுறது இல்ல அது தானா படியுது வாழ்க்கையில வர துன்பங்களும் அப்படித்தான் அத நாம தான் நம்ம மன உறுதியால போகணும் இது இதுல இருக்கு சந்திரோதயம் ஓகே பரவாயில்ல பொழைச்சு போங்க நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே மன்னிக்கணும் நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர் அவருன்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட இருந்து கர்லா கட்டைய வந்து வாங்கினவர் இவர் ஆனா இந்த கர்லா கட்டையை கொடுத்தது எங்கிட்டதான் அவர் வந்து எப்படி ஒருத்தர் துப்பாக்கி கொடுத்துட்டு போனாரோ அதே போல இவர் கர்லா கட்டையை கொடுத்திருக்க சார் அது இப்ப அவுட் ஆஃப் போர்ஷன் சார் அது கர்லா கட்டை வாங்கின கதை நான் வாத்தியார போக்க தோட்டத்துக்கு போனேன் போனோம்னா உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார் அண்ணா ஒண்ணும் வேண்டாம் எப்ப வேணாலும் உங்களை வர பாக்குற போற அது போதும்னா இல்ல இல்ல ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னாரு அண்ணா நீங்க எக்ஸசைஸ் பண்ற ஒரு தம்பிள்ஸ் இருந்தா கொடுங்க நல்லா பெருசா கேளுங்க அப்படின்னா ஐயோ பெருசா நீங்க எனக்கு ஏதாச்சும் பண்ணாலும் அதை வச்சு எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது ஒரு தம்பிள்ஸ் கொடுங்கண்ணே போதுன்னு வாங்கிட்டு கேட்ட ஒரு கரலாக்கட்டை கொண்டு வந்து கொடுத்தாரு அது தூக்கிட்டு வந்துட்டேன் என்ன வெயிட் தெரியுமா வட்டிக்காட்டு போனையால சுத்தி இருப்பாரு பயங்கர வெயிட் அது ஒயிட் பேண்ட் ரெட் ஷர்ட் பிளாக் பெல்ட் அந்த படத்துல ட்ரெஸ் ஆமா ஆமா சார் என்ன சார் இப்படி அனுமனுவா ரசிக்கிறீங்க ரொம்ப அரக்கத்தனமான ரசிகர் பக்கத்திலேயே வர முடியாது நாங்க யாரும் அட்டம் கூட பண்ணல சார் பட் அந்த ரசிகர் இந்த திரைப்படத்துல அவ்வளோ முக்கியமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி பாருங்க டேட்டோட அறுபத்தாறு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் அறுபத்தி அஞ்சு பொங்கலுக்கு எங்க வீட்டு பிள்ளை அறுபத்தி ஆறு பொங்கலுக்கு அனுப்பிடுவா தெரியல எல்லா சார்பா தான் சார் சொல்றேன் இது வேற லீக் சார் இது மாதிரி வரவே முடியாது எல்லா படத்து வசனம் தெரியும் மத்தவங்க எல்லாம் பேசணுங்கிறது கேட்டு விட்டு வச்சுட்டு போறேன் ஒரே ஒரு பாத்தியா இருந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் எனக்கு என்ன மகிழ்ச்சினா வேற யார அந்த பாவாதியாரு கேரக்டர் நடிக்காம எங்க வீட்டு பிள்ளை ஆயிரத்துல ஒரு ஒன் கார்த்தி நடிக்கிறது உண்மையிலேயே உண்மையில சொல்றேன் ஏதோ கார்த்தியா இருந்த கேட்டு நாங்க விட்டு போனா போது ஆயிரத்துல ஒரு அப்படிங்கிற டைட்டிலுக்கு வேற யாராச்சும் நடத்திருந்தாங்க குப்பு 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 நெறிஞ்சிருக்கு நம்மளால போன கேட்டு சரிப்பா நம்ம கார்த்தி தான்ப்பா ஆயிரத்துல ஒரு ஒன்னா நடிச்சிட்டு போட்டுப்பா அப்படின்னு விட்டேன் பரவாயில்ல நிறைய இடத்துல பாஸ் ஆயிட்டீங்க ஆமா

அண்ணா நல்லா இருக்குண்ணா இருக்குண்ண உங்க ரசிகருக்கு நல்லா தாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த படத்துல தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு அத பத்தி தான் சொல்லணும் ஏன்னா தான் என்னோட ரத்தத்தின் ரத்தம் சொல்லுங்க அண்ணா கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டை வாங்கிட்டாரு பருத்தி வீரன் அப்படின்னு தொடர்ந்துண்ண அண்ண வாத்தியார் தொடர்ந்து அஞ்சு படம் கண்டினியூசா ஹிட்டு கொடுத்த முதல் ஹீரோ கார்த்தி தானே கேரக்டர் எடுத்து நடிச்சு பண்றதுக்கு வந்து ஒரு பெரிய தைரியமான உங்களுடைய வெறித்தனமான ரசிகர்கள்லாம் கோச்சுக்கும் இல்லையா பட் கார்த்தி வந்து ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணி எங்கிட்ட நிறைய டவுட் கேட்டிருக்காரு பஞ்ச் டைலாக்கெல்லாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கான கண்டிப்பா உங்க பேரை தம்பி கார்த்தி அருமையா காப்பாற்றுவார் தான் அவர் ஆயிரத்தில் ஒருவன் வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம் நீங்க சொன்ன டைலாக் போது என் பிறந்த சுந்தர் உங்களை பார்த்து கேட்பாரு உங்க கொள்கைதான் என்ன அப்படின்ட்டு வளரவன சிரிக்க வைக்கணும் சிரிக்கிறவனை சிந்திக்க வைக்கணும் இதுக்கு மேல என்ன டைலாக் வேணும் ரொம்ப மகிழ்ச்சி அதாவது நீங்க என்ன மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் ஆனா எந்த திரைப்படத்துல என்ன பார்த்து நீங்க ரசிகர் ஆனீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அண்ணா நான் வந்து பத்தாம் கிளாஸ் படிக்கல தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் வந்தது அந்த படம் பார்த்ததுல இருந்து உங்களுடைய தீவிர ரசிகன் ஆயிட்டுனேன் அந்த படத்துல வர பாடல் வரிகள் ஒண்ணு போதுனே எங்களை எல்லாம் வழி நடத்திருக்கு இருக்கிற அத்தனை பேரையும் வழி நடத்திருக்கு அந்த பாடல் வரிகள் போதும்ன மா பெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அது போதுனே தம்பி பாட்டு விட்டு வைக்கலையா நீ அப்புறம் நான் கொடுத்த அந்த கடலா கட்டைய இன்னும் பத்திரமா வச்சிருக்கியா ஆமாண்ணா வச்சிருக்கேண்ண ஆனா என்னன்னா நீங்க கொடுத்தப்போ அந்த கரலா கட்டையை எடுத்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தேன் இப்போ ஐ ஆம் செவன்டி ஒன் அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா அதை தூக்கி சுத்தணும்னா சைடு கலட்டுருச்சுன்னா வம்பா போயிரும் ஆனந்தராஜுக்கு வேட்டு வைக்கலாம்னு கொடுத்தேன் தம்பி தப்பிச்சு தப்பில்னு நினைக்கிறேன் எடுத்து சுத்தினீங்களா படத்துல சரி சரி மிக்க நன்றி ஓகே கட்டப்பாவுக்கு கரலா கட்டை சுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி